ஆறு நோய்கள் இங்கே போகும். எப்பேற்பட்ட கேன்சராக இருந்தாலும் போயிடும், எப்பேற்பட்ட பிபி சுகர் இருந்தாலும் போயிடும், எப்பேற்பட்ட கண்ணுக்குள்ள ஒதுங்கியிருக்கு கண்ணு தெரியல அப்படின்னாலும் இங்கே தெரியும்.
வணக்கம் மக்களே. அருணகிரிநாதர் வந்து சக்கரவர்த்தியா முருகப்பெருமானை போற்றி ஒரு பாடல் பாடியிருக்காரு. அப்பேற்பட்ட சக்கரவர்த்தியா அமர்ந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது திருச்செந்தூர். எல்லாராலையும் திருச்செந்தூர் டக்குன்னு போயிட முடியாது. அப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் சென்னையிலேயே ஒரு திருச்செந்தூர் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அப்பேற்பட்ட கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்றத கூகுள் மேப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணுங்க. இந்த கோவிலோட வரலாறு என்ன, எதனால இந்த கோவில் கட்டப்பட்டது, இது எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே பூந்தமல்லியில் இருக்கிற அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் தெரியும். அந்த அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து பூந்தமல்லி போகிற ரூட்டில் டயக்னல் ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு இந்த முருகர் கோயில். திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம் ஏழாம் தேதி நடந்துச்சு. அதே நாள் அன்னைக்கு இந்த கோவில்லையும் கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு உபயோகமா இருக்கும். நீங்களும் இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் வாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த கோவிலை கம்ப்ளீட்டா தரிசனம் பண்ண பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்காகவும் உங்க குடும்பத்திற்காகவும் எல்லாருக்காகவும் உலக நன்மைக்காகவும் வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன்.
ஓம் ஸ்ரீ சரவணபவாய நம. என்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து ஒரு ஆவலான ஒரு நற்செய்தியாக மலர வேண்டும் என்பது என் ஆசை. அது பிரகாரம் கடந்த ஐம்பது வருடங்களாக திருச்செந்தூர் சென்று வந்து ஆறு படைகளையும் வலம் வந்து இத்திருக்கோவிலை நான் கட்டி முடிக்க தீர்மானித்தேன். அதன் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருடம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஏழில் முதல் கும்பாபிஷேகம் நடத்த மக்களுடைய அனுகிரகங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நடந்து முடிந்தேறியது. இரண்டாவது கும்பாபிஷேகம் இந்த ஏழு ஏழு திருச்செந்தூரில் நடைபெற்ற அதே தினம் இங்கே நடத்த திட்டமிட்டு அது பிரகாரம் இதை செய்து முடிக்கப்பட்டது. மக்கள் பெருவெள்ளம் சூழ மிக அருமையாக நடந்தேறியது. இத்தோய் திருக்கோவிலானது எந்த ஒரு தனி மனிதனுடைய பக்திக்கு இங்கே முத்தாக அவர்கள் நினைக்கும் ஆற்றலை இப்பெருமான் அருள் பாலிக்கிறார் என்பதை மிக அன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திருத்தலத்திற்கு வருகை தந்து இறைவனை காணும் பொழுது தனக்கே அறியாத ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும் என்பதை இத்திருத்தலத்தில் வரும் பக்தர்கள் உணர்வார்கள். அவ்வண்ணமே இத்திருக்கோவிலை அணு தினமும் பூஜை செய்து செவ்வாய்க்கிழமை தோறும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வட செந்தூர்புரம், வட செந்தூர்புரம் அப்படிங்கிறது சென்னீர் குப்பம் பக்கத்தில் இருக்கு. நல்ல பைபாஸ் சவிதா காலேஜுக்கு பக்கத்தில், டென்டல் காலேஜ் பக்கத்தில் தான் இந்த முருகன் கோயில் இருக்கு. இங்கே முருகப்பெருமானை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். இந்த முருகப்பெருமான் வந்து தமிழர்களுக்கெல்லாம் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் ஏதோ முருகன் அப்படிங்கிற மாதிரியும், மற்ற கடவுள்லாம் ஏதோ ஒரு ஒரு ஊரை பிரித்து ரவுடி பசங்க ஒரு ஒரு ஊரை எடுத்தா மாதிரியும் சொல்லி ஒரு மாயை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து அப்படி கிடையாது. இந்த உலகம் யாரை நம்புதுன்னா வேதத்தை நம்புது. வேதம் யாரை நம்புது அப்படின்னு சொன்னா மக்களை நம்புது. மக்கள் யாரை நம்புறாங்கன்னா நல்ல ராஜாவை நம்புறாங்க. ராஜா எதை நம்புறாருன்னா நல்ல சத்தியத்தை நம்புறார். அந்த சத்தியம் எதை நம்புதுன்னா நல்ல கடவுளை நம்புது, கடவுள் விக்கிரகங்களை நம்புது. அந்த கடவுள் விக்கிரகத்தினுடைய வழிபாட்டினுடைய முறையை தான் ஐயரை வச்சு நம்ம பூஜை பண்றோம். இதுக்கு பேர் ஐயர் வழிபாடு, தமிழ் வழிபாடு அப்படின்னு சொல்றோம். அப்ப முருகப்பெருமான் வந்து தமிழ்நாட்டு கடவுள்னா அப்ப வந்து நார்த் இந்தியாவுக்கு யாரு? சிவபெருமான் இப்ப மகாவிஷ்ணுவா, அல்லது வந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருப்பதியில் இருக்கா மாதிரி, இப்படி ஒரு குழப்பம் மாயை. இந்த மாயைக்கு என்ன காரணம்னா, இந்த தமிழுக்கு மட்டும்தான் முருகப்பெருமான் ஔவையார்னு ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா முருகன் கோச்சுன்னு போயிடுவார், திருவிளையாடலே வரும். கோச்சுன்னு அவர் கிளம்பி ஊரை சுத்திட்டு எனக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரு பழத்தை பெறுவதற்கு எனக்கு அருகதை இல்லையா அப்படிம்பார்.
அப்போ ஔவையார் வந்து முருகா அப்படின்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே அந்த முருகப்பெருமான் வந்து இப்படி திரும்பி பார்ப்பார். திரும்பி பார்த்து என்னன்னா அந்த ஔவையார் வந்து அவருக்கு அறிவுரை சொல்லுவாங்க. ஐயா, அது மாதிரி அப்பா அம்மாட்ட கோச்சிக்கூடாது, நீங்க தனியா ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்லுவாரு, நீ தமிழோட பேசுறேங்கிறதுக்காக தான் உன்னை உன்னுடைய வார்த்தை இவ்வளவு நேரம் கேட்டேன், இல்லைன்னா நான் கேட்க மாட்டேன் அப்படிம்பார். என்ன காரணம்னா, தமிழுக்கு மட்டும்தான் அமிழ்து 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 அமிழ்துன்னு பேரு. இந்த தமிழுக்கு மட்டும் எப்பவுமே ஒரு வார்த்தை என்ன, எதை வேணா ஜெயிக்கலாம். தமிழ் வார்த்தையில மந்திரங்கள் இருக்கு, தமிழ் மந்திரங்கள் இருக்கு. தமிழ் பாடிதான் நால்வர்கள், நாலு குறவர்கள் அப்படின்னா அப்பர், சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார். உலகத்தை அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஏன் நாலு பேர் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா, இந்த தமிழை வந்து உலகத்துக்கு கொண்டு வந்தவர் சிவபெருமான். சிவபெருமான் தான் தமிழ். தமிழ்ல தான் எல்லாமே போறோம். தமிழ் வேதம்னே உண்டு, தமிழ் வேதம் உண்டு. இன்னைக்கும் தமிழ் வேத மந்திரத்தினால ஒரு தேள் கடிச்சா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, ஒரு பூரா கடிச்சா ஒரு மந்திரம் இருக்கு, ஒரு பாம்பு கடிச்சா அதுக்கு மந்திரம் இருக்கு. இப்ப தெரியுதா உங்க தமிழோட அர்த்தம் என்ன காரணம்னா, தமிழுக்கு மட்டும் ஒரு அற்புதமான ஒரு உலக இயல்பு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த முருகப்பெருமானுடைய கதை தமிழுக்கு கொண்டு வர, முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறக்கிறார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுகிறார். சரவண பொய்கைன்னு ஒரு ஆத்து தடாகத்துல தாமரை பூ இருக்கு. அது மேல ஆறு குழந்தைகள் வருது. ஒரு குழந்தை சுவாமி மேல, ஒரு குழந்தை திருச்செந்தூர், ஒரு குழந்தை திருப்பரங்குன்றம், ஒரு குழந்தை பழனி, ஒரு குழந்தை திருத்தணி. இப்படி ஆறு படைக்கும் ஆறு இடத்துல இருக்காங்க. இப்படி இருக்கிற போது ஆறுமுக கடவுளும் தமிழ்நாட்டுல இருக்கு, மற்ற ஊர்ல இல்லை. அப்படி இருக்கும்போது திருச்செந்தூர் முருகன் வந்து தமிழுக்காக அவர் என்ன செய்யறாருன்னா, கிழக்கு நோக்கி சமுத்திரத்தை கடலை பார்த்து அமைச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா, கடல் வந்து அஞ்சு பேர் கட்டுப்படாது. இந்த உலகத்துக்கு அஞ்சு பேர் தர்ம தேவதை: மருத்துவர்கள், போலீஸ்காரர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள், நல்ல நீதி சொல்ற வக்கீல் அல்லது ஜட்ஜி. இவங்க அஞ்சு பேர் இருந்தால் அந்த உலகத்துக்கு தர்ம தேவதை அப்படின்னு சொல்லி வேதங்கள்லாம் சொல்லுது. அப்படி சொல்லும்போது தமிழுக்கு ஒரே ஒரு வேளை சோறு போடுறார் சிவபெருமான். சிவபெருமான் யார் போடுறா? காரைக்கால் அம்மையார் சாதம் போடுறாங்க, இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க. அம்மா வந்து கைலாசம் போகும்போது இந்த ஒரு வேளை சோறு போட்டதுனால அவர் என்ன செய்யறாரு, அம்மையேன்னு கூப்பிடுறார். சிவபெருமானே தன்னை பெற்ற அம்மையேன்னு போடுறார். அப்படின்னு என்னன்னா, எல்லா ஊர்லயுமே குழந்தை பிறந்தா அம்மான்னு கத்தும், மாடு அம்மான்னு கத்தும். அம்மாங்கிற வார்த்தை எல்லா வெள்ளைக்கார வீட்டு குழந்தையும் கத்தும், எல்லா வித நாட்டுல பிறக்கிற குழந்தையும் அம்மான்னு கத்தும். எந்த குழந்தையும் ஏபிசிடி சொல்லாது, எந்த குழந்தையும் பாகுன்னார சொல்லாது, எந்த குழந்தையும் சா சாலபாகந்தி சொல்லாது. இப்படி தமிழுக்கு மட்டும் அம்மாங்கிற வார்த்தை அதுல வரும். அந்த தமிழ் மறை எதுக்காக வந்ததுன்னா, முருகப்பெருமான் தம் தமிழுக்கு கடவுள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன வரி சொல்றேன். இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு ப பவர் உண்டு. இவர் என்ன செய்யறார், ஒரு பெரிய பொன் முத்துராமலிங்க தேவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு சித்தர் வந்து ஒரு அனுகிரகம் செய்கிறார். சர்ப்ப காவடின்னு பேர். அந்த சர்ப்ப காவடியில ஒரு புத்துக்கு பக்கத்துல நாற்பத்தி எட்டு நாள் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஜபம் பண்ணணும். ஒரு பாம்பு என்ன பண்ணும், புத்துலேருந்து வந்து ஒரு மேலெல்லாம் ஏறி விளையாடும், கொத்தும். இந்த கொத்தை வாங்கி விஷம் ஏறக்கூடாது. அந்த பாம்பு த குழந்தை மாதிரி மடியில படுத்துக்கும். அப்படி படுத்துக்கிட்ட உடனே அந்த பாம்பை எடுத்துட்டு போய் ஆற்றுல நல்லா அலம்பிட்டு எட்டு துண்டா வெட்டணும் பாம்பை. கழுத்து, தலை, வாய் அப்படி எட்டு துண்டு இருக்கு. ஒரு ஒரு சாறு வெட்டி ஒரு பானையில போட்டு தோல்ல எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போய் அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி அப்படியே வரிசை எப்படி வெட்டினாரோ அதே மாதிரி வச்சு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவான்னு திருச்செந்தூர் சொல்றார். உடம்பு ஒட்டிக்கிச்சு, அப்படியே முருகன் உள்ள போகுது, பாம்பு காணா போகுது. இதுதான் சர்ப்ப காவடின்னு பேரு. இந்த காவடியெல்லாம் இப்ப கிடையாது. இன்னைக்கும் உயிரோட பிடிச்சிட்டு போய் கடல்ல விடுறாங்க. கடல்ல நீந்தி போகுது. நல்ல பாம்பு எடுத்துட்டு போய் விடுறாங்க, நீந்தி கடலுக்குள்ள போய் காணா போயிடுது. இந்த தமிழுடைய அர்த்தம் எதுக்காகன்னா, முருகப்பெருமான் தமிழுக்கு முதல் உரிமை கொடுத்தவர். தமிழுக்காக மதுரையில பாண்டிய மன்னர் காலத்துல திருவிளையாடல் புராணங்களை புரிஞ்சவர் சிவபெருமான். அவரே இந்த முருகப்பெருமானை குருவா ஏத்து சுவாமி மலையில போய் அந்த ஓம்ங்கிற பிரணவத்துக்கு அர்த்தம் கேட்கிறார். அந்த பிரணவத்தினுடைய அர்த்த ரூபம் தான் இந்த திருச்செந்தூர் முருகன். இங்க என்னன்னு கேட்டா, இந்த கோயிலுடைய நிர்வாகிக்கு முருகப்ப அவங்க அப்பா அம்மா அந்த முருக திருச்செந்தூர் கதையை சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க சின்ன குழந்தையிலேருந்து. அவர் என்ன செய்யறாரு, என்னை நல்லா வச்சுட்டு அவனுக்கு ஒரு கோயில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறார். உடனே அந்த முருகப்பெருமான் அவர் வேணுங்கிற செல்வத்தை வாரி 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 கொடுக்குது. அப்ப என்ன செய்யற, கொடுக்குற செல்வத்தை தேவர் எப்படி படம் எடுத்தாரோ அதே மாதிரி ஒரு கோயில் கட்டி இந்த இடத்துல அந்த திருச்செந்தூர் முருகனை வச்சு கிட்டத்தட்ட இந்த இருபது வருஷமா அந்த கோயில் இருக்காங்க. இங்க என்ன, தொழில் அபிவிருத்தி ஸ்தலம், குடும்ப விருத்தி ஸ்தலம், ரெண்டு விஷயம். இங்க எப்பவுமே தொழில்ல வந்து முன்னுக்கு வரணும், எதிராளி இல்லா எதிராளி இல்லாத ஒரு ஸ்தலம் அப்படின்னா இந்த வட செந்தூர்புரம். இங்க இந்த சவிதா காலேஜ் பக்கத்துல சென்னீர்குப்பம் மெயின் ரோட்லயே இருக்கு. இங்க வந்து எல்லா செவ்வாய்க்கிழமையும் பதினோரு வாரம் செவ்வாய்க்கிழமை இங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி இல்லாதவர்களும் வெற்றி அடையும், வெற்றி இல்லாதவர்களும் வெற்றி கண்டிப்பா அடைய முடியும். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் இங்க என்ன செய்யறாருன்னா, ஆறு வாரம் அல்லது பதினோரு வாரம் செவ்வாய்க்கிழமை இங்க வந்து விரதம் இருந்து முருகனை காலையில வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அரிசி வெல்லம் பருப்பு ஒரு தட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனா அதை இங்க பொங்கல் பொங்கி எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதாவது உலகத்திலேயே ரெண்டு விஷயம்தான் மனுஷனுக்கு. எவ்வளவு காசு பணம் வந்தாலும் நிம்மதி இருக்காது, என்னதான் உலகத்துல கிடைச்சாலும் நிம்மதி இருக்காது. நிம்மதி அப்படிங்கிற ஒண்ணும் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணுங்கிற ஒண்ணும் இங்க வந்தா கிடைக்கும். தொழில் நல்ல அபிவிருத்தி கிடைக்கும், நல்ல பணங்காசு வரும். கொடுத்த பணம் நீங்க கொடுத்துட்டு கொடுக்க மாட்டேன்னு ஏமாத்துறாங்கல்ல, இங்க வந்தீங்கன்னா ஆறு வாரத்துக்கு கரெக்டா வரும். ஆறாவது வாரத்துல உங்க பணத்தை தேடி கொண்டு கொடுக்க வைப்பார் முருகப்பெருமான். இங்கே கணவன் மனைவியோட வள்ளி தேவசேனாவில எப்படி திருச்செந்தூர்ல இருக்காரோ அதே மாதிரி இருக்கார். இந்த முருகப்பெருமான்ட்ட ஒரு அதிசயம் என்னன்னா, முருகனை கண்ணால பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கண் இப்படி திறந்து மூடும். இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. கண் இப்படி திறந்து இப்படி மூடும். இது இந்த முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப அதிசயம். நாம தேவர்கள் அனுகிரகத்தினாலே இன்னும் நிறைய விஷயங்களை ஆன்மீகத்தை பற்றி பேச இருக்கிறோம். ஆகையினால இந்த ஆலயத்தை பற்றி சில சிறப்புகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்துல உள்ளுக்குள்ள வந்தோடனே விநாயகர் இருப்பாரு. அந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து இங்க ஒரே இடத்துலதான் நாகருக்கு துர்க்கையும் நாகரும் ஒன்னா இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல இங்க வந்து விளக்கேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணினீங்கன்னா நாகதோஷம் போகும். நாகதோஷம் இருந்தா இது எல்லாம் என்ன செய்யும்னு கேட்டா கல்யாணம் ஆகாது. கல்யாணம் ஆனாலும் சண்டையா இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கும். இங்க துர்க்கையும் நாகரும் ஒன்னா இருக்காங்க. அதே மாதிரி பார்வதியும் தட்சிணாமூர்த்தியும் இருக்காங்க. குழந்தைகளுக்கு தெக்குவாய் இருக்கு, குழந்தைகள் சரியா படிக்கல அப்படின்னா இந்த வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலை கொண்டு வந்து போட்டு அர்ச்சனை பண்ணினா நல்ல குழந்தைகளுக்கு ஞானம் கிடைக்கும். சிவபெருமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரரா இங்க இருக்கார். சிவபெருமான் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்காரு.
भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन् महादेवाय नमो नमः। श्रीसाम्बपरमेश्वराय नमः। यारात्मिकं समर्पयामि।
அவர் ஒரு பாக்கெட் பால் கொண்டு வந்து கொடுத்து அபிஷேகம் பண்ணினா வராத கடன் வரும், மனசுக்குள்ள நிம்மதி சந்தோஷம் உண்டாகும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமியான அந்த இடத்துல இன்னைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் நிறைய சாமியார்கள், நிறைய கோவில்கள், நிறைய அர்ச்சனைகள், நிறைய இடத்துலையும் பெரிய பெரிய சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு இந்த கலியுகம் தான் காரணம். இந்த கலியுகத்துல பிறந்தவங்க மட்டும்தான் கடவுளை நேரா பார்க்க முடியாது. ஆனா ஒரு அரை நிமிஷம் ஜபம் பண்ணினா இந்த உடம்புல எதை வேணா அடைய முடியும். அதனாலதான் வள்ளலார் வந்து இந்த உடம்பை அப்படியே வச்சுட்டு உயிரோட ஒளியா போறார். ரமணர் வந்து கலியுகத்துலதான் பிறப்பேன்னு சொல்லி இந்திரனே ரமணரா பிறந்து இந்த யுகத்துல உடம்ப வச்சு வாழ்ந்து திருவண்ணாமலையில உடம்ப விட்டுட்டு ஒளியா போறார். அப்பேற்பட்ட பக்தி மார்க்கம் நம்மளுடைய சனாதன மார்க்கம் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. எல்லா செவ்வாய்க்கிழமையும் நீங்க பதினோரு வாரம் அல்லது ஆறு வாரம் வந்து அர்ச்சனை செய்த நடக்காத விஷயங்கள் நடக்கும். மெயினா நோய்கள் போகும். எப்பேற்பட்ட நோய்களையும் போக்கக்கூடியவர். இங்க நாங்க ஒரு தீர்த்த பிரசாதம் தரோம். அந்த தீர்த்த பிரசாதம் முருகனுக்கு அபிஷேகம் பண்ண பாலும் பன்னீரும் கலந்தது. அதை வாங்கி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தேனும் தினைமாவும் நெய்வேத்தியம் பண்றோம், அதையும் கொடுக்குறோம். அதுக்கு நீங்க பணம் கட்டினீங்கன்னா உங்க பேர்ல தேனும் தினைமாவும் பூஜை பண்றோம். ஆறு நோய்கள் இங்க போகும். எப்பேற்பட்ட கேன்சரா இருந்தாலும் போயிடும், எப்பேற்பட்ட பிபி சுகர் இருந்தாலும் போயிடும், எப்பேற்பட்ட கண்ணுக்குள்ள ஒதுங்கி இருக்கு கண்ணு தெரியல அப்படின்னாலும் இங்க தெரியும். ஏன்னா நீங்க காஞ்சிபுரத்துல கண்ணு தெரியறதுக்குன்னே அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஸ்தலம் இங்கே இருக்கு. திருச்செந்தூர் போக முடியாதவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பணம் காசு இருக்கவங்க போறாங்க, போக முடியல. நிறைய பேர் பணம் காசு வச்சுட்டு இன்னும் திருப்பதியே போக முடியல, போக முடியாத இருக்கு. அப்பேற்பட்ட பெரிய ஸ்தலம் இங்கே இருக்கு. நீங்க அவசியம் எல்லாரும் வார வாரம் வந்து வழிபாடு செய்து எல்லா பௌர்ணமிக்கும் விளக்கு பூஜை செய்கிறோம். சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள நூறு ரூபாய் தான் பணம் கட்டணும். விளக்கு இங்கேயே கொடுப்போம், அர்ச்சனை பண்ணி செஞ்சுக்கலாம். நன்றி.
வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு கோவில் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.